ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலைச்சொல் வேட்டை-2. எலக்ட்ரானிக் மின்ம எழுத்தாக்கம், ஏபிட்ஸ் அசுவுனி, பிளான்ட் லீஸ் செடிப்பேன்கள், லீச் அட்டை, டான்சில் அடிநாச்சதை, ஸ்ட்ராட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம், இன்குபேட்டர் அடைகாக்கும் பெட்டி, மிசைல்ஸ் அம்மை, வேக்சினேஷன் அம்மை குத்துதல், ஃபேட்டி ஆசிட் கொழுப்பு அமிலம். எலக்ட்ரானிக் மின்ம எழுத்தாக்கம், ஆபிட்ஸ் அசுவுனி, பிளான்ட் லீஸ் செடிப்பேன்கள், லீச் அட்டை, டான்சில் அடிநாச்சதை, ஸ்ட்ராட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம், இன்குபேட்டர் அடைகாக்கும் பெட்டி, மிசைல்ஸ் அம்மை, வேக்சினேஷன் அம்மை குத்துதல், ஃபேட்டி ஆசிட் கொழுப்பு அமிலம். இதில் அசுவுனி அப்படின்னா பிளான்ச் பூச்சிகளுக்கு பயன்படுத்தப்படும் பெயர் தான் அசுவினி. உங்களுக்கான கலைச்சொல் கன்வேயர் பெல்ட். இதை வந்து கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. Thank you friends.